அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். சூரியகாந்தக்கல் சன்ஸ்டோன், இது நவகிரகங்களில் முதன்மையான கடவுள் சூரிய பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சூரிய பகவானுடைய அம்சமும் சூரிய பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற கல் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கல்லை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா என்ன மாதிரியான வளர்ச்சி தொழிலிலும் மேலும் லீடர்ஷிப்பில் என்ன மாதிரியான ஒரு சக்தியும் கிடைக்கும். மேலும் இந்த கல்லை எப்படி பயன்படுத்தணும், யார் யாரெல்லாம் பயன்படுத்தணும், இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த கல்லை ஒரிஜினல் கல் டூப்ளிகேட் கல் எப்படி கண்டுபிடிக்கிறது, இது போல் பல்வேறு விதமான சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நவரத்ன கற்கள் அப்படின்னு எல்லோருமே கேள்விப்பட்டிருப்போம். நவகிரகங்களுடைய அம்சம் பெற்ற கல்களாக இது சொல்லப்படுது. இந்த நவரத்ன கற்கள் பயன்படுத்துவதன் மூலம் நவகிரகங்களுடைய அம்சமும் சக்தியும் அவங்களுக்கு கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் அந்த நவகிரகங்களால் ஏதாவது தோஷமோ ஏதாவது நீச்சமோ பெற்றிருந்தால் அது நிவர்த்தியாகி மிக உயர்ந்த நிலைக்கு வருவாங்க என்பது நம்பிக்கை. அதே போல் நவகிரகங்களில் முதன்மையானவரும் முக்கியமானவராகவும் கருதப்படுவது சூரிய பகவான். அத்தகைய சூரிய பகவானுடைய அம்சமும் அவருடைய ஆசீர்வாதம் பெற்ற ஒரு கல் தான் சன்ஸ்டோன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய காந்தக்கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்துவதன் மூலம் நமக்கு அமோகமான சக்திகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்னென்ன சக்திகள் கிடைக்கும் அப்படின்னா, ஒரு ஸ்ட்ராங்கான பாதுகாப்பு அரணை இந்த கல் நமக்கு உருவாக்கி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் நம்மளை நோக்கி வரும்போது அந்த எதிர்மறையான விஷயங்களால் நமக்கு பாதிப்பு ஏற்படும் போது அதுபோல விஷயங்கள் ஏற்படாத வண்ணம் இந்த சன்ஸ்டோன் தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் எதிர்மறையான நெகட்டிவிட்டி நமக்குள்ளேருந்து உருவாகுது அப்படின்னா அது உருவாகாமல் தடுக்கக்கூடிய வல்லமையும் இந்த சன்ஸ்டோனுக்கு உண்டு. மேலும் சக்தியின் அடிப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இயக்க சக்தி, உந்து சக்தின்னு சொல்லக்கூடிய சக்தியின் அடிப்படையான விஷயமே இந்த சன்ஸ்டோன் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தன்னைத்தானே குணப்படுத்தக்கூடிய வல்லமை இதற்கு உண்டு. ஏதாவது ஒரு விஷயத்தால் மனதளவிலும் உடல் அளவிலும் நம்ம பாதிக்கப்பட்டிருந்தோம் அப்படின்னா மனதளவில் நமக்கு தன்னம்பிக்கையும் உற்சாகத்தையும் இந்த கொடுக்கும். உடல் அளவில் ஏதாவது நோயாலையும் ஏதாவது காயங்களாலும் பாதிக்கப்பட்டிருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக குணமாகக்கூடிய ஆற்றலும் இந்த சன்ஸ்டோன் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய ஆழ்மனம், உள்ளுணர்வுன்னு சொல்லக்கூடிய அதற்கு அதீதமான சக்தியையும் ஆற்றலையும் அளிக்கக்கூடிய வல்லமை இந்த சன்ஸ்டோனுக்கு உண்டு. ஆன்மீகத்தில் ஒரு சிலர்லாம் அதீதமான ஈடுபாடோடு இருப்பாங்க. அந்த ஈடுபாட்டுக்கு சிறந்த வழிகாட்டியாகும். ஆன்மீகத்திற்கு செல்லக்கூடிய அதனுடைய உச்சத்தை அடையக்கூடிய சரியான வழியும் சொல்லக்கூடிய வல்லமை இந்த சன்ஸ்டோனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நம்முடைய ஆழ்மனதின் அற்புத சக்தியை அதிகரிக்கக்கூடிய வல்லமை, இந்த ஸ்டன் ஸ்டோனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய தன்னம்பிக்கை, மன வலிமை, மன உறுதியை இது மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய எமோஷ்னல் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை இதற்கு உண்டு. அதிகமான கோபத்தையும் இது கட்டுப்படுத்தும், அதிகமான சந்தோஷத்தையும் இது கட்டுப்படுத்தும், மேலும் அதிகமான துக்கத்தையும் கவலையும் இது கட்டுப்படுத்தும். இது போல நம்மளுடைய எமோஷ்னல் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி சமநிலையில் வைக்கக்கூடிய வல்லமை இந்த சன்ஸ்டோனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அளவுக்கு வல்லமை பெற்ற சன்ஸ்டோனை நாம் பிரேஸ்லெட்டாக பயன்படுத்தலாம், மோதிரமாக பயன்படுத்தலாம், டாலராக பயன்படுத்தலாம். இந்த சன்ஸ்டோனை வலது கையில் தான் பயன்படுத்தணும். இவ்வாறு சன்ஸ்டோனை பயன்படுத்துவதன் மூலம் குழந்தை பாக்கியம் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் செய்பவர்களுக்கு தொழிலுடைய நுணுக்கமும் தொழில் மென்மேலும் வளர்ச்சியடைவதற்கு தேவையான ஞானத்தையும் சக்தியும் இது கொடுக்கும். மேலும் தலைமைத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையில் இருக்கக்கூடியவர்கள் அரசியல்வாதியாக இருக்கலாம், ஒரு நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கலாம், இல்லை ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம். அந்த தலைமைத்துவம், லீடர்ஷிப் குவாலிட்டி அவங்களுக்கு அதிகமாக தரும். ஆளுமை பண்பை அவங்களுக்கு அதிகமாக தரக்கூடிய வல்லமை இந்த ஸ்டன் ஸ்டோனுக்கு உண்டு. இந்த ஸ்டன் ஸ்டோன் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா பெரும்பாலும் எல்லோருமே பயன்படுத்தலாங்க. இவங்க தான் பயன்படுத்தணும், இவங்க தான் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு விதிவிலக்கும் கிடையாது. பெரும்பாலும் எல்லோருமே பயன்படுத்தலாம். இருந்தாலும் குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் வந்து முக்கியமாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனம், சிம்மம், துலம் இந்த ராசிக்காரர்கள் குறிப்பாக இந்த ஸ்டன் ஸ்டோனை பயன்படுத்துவதன் மூலம் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாவித பிரச்சனைகளும் சரியாகக்கூடிய வல்லமை இந்த Sun Stone அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஒரு சிலர் ஜாதகத்தில் சூரிய பகவான் நீச்சத்தில் போய் அமைந்திருப்பார், பகையில் போய் அமர்ந்திருப்பார். அதுபோல் யாருடைய ஜாதகத்திலாம் சூரிய பகவான் நீச்சமாகவோ பகையாவோ இருக்கிறாங்களோ அந்த ஜாதகக்காரர்கள் சன்ஸ்டோனை பயன்படுத்துவதன் மூலம் சூரிய பகவானுடைய சக்தியும் சூரிய பகவானுடைய ஆட்சியும் சூரிய பகவானுடைய வல்லமை அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கப்பெற்று வாழ்க்கை நல்ல ஒரு உயர்வும் முன்னேற்றமும் ஏற்படும். அதுபோல நபர்கள் ஸ்டன்ஸ்டோனை வாங்கி பயன்படுத்துவதன் மூலம் தொழில் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அறிவு, ஞானம், தன்னம்பிக்கை அதிகமாக வளரும். அரசியல் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு நிறுவனத்தில் தலைமைத்துவம் பதவியில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நல்ல ஒரு உயர்வும் முன்னேற்றமும் பதவி உயர்வும் மென்மேலும் கிடைக்கும். இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஸ்டன் ஸ்டோனை எங்கே பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்? ஸ்டன் ஸ்டோனை நீங்கள் பாக்கெட்டில் கூட வச்சு பயன்படுத்தலாம், பர்ஸில் கூட வச்சு பயன்படுத்தலாம், பூஜை அறையில் வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் நீங்கள் தியானம் பண்ணும்போது இந்த ஸ்டன் ஸ்டோனை மெடிடேஷனுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த ஸ்டன் ஸ்டோன் இருக்கிற இடத்துல முழுவதும் பாசிட்டிவ் எனர்ஜி நிரம்பி இருக்கும். நெகட்டிவ் எனர்ஜி இது முழுவதுமாக தடுக்கும். இந்த ஸ்டன் ஸ்டோனை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்குள்ள ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் நல்லா உணரலாம். படிக்கின்ற பிள்ளைகள் அறையில் இந்த ஸ்டன் ஸ்டோன் வைப்பதன் மூலம் அவர்களுடைய எண்ணம் சிதறல் தடுக்கப்படும். அவர்கள் லட்சியத்தை நோக்கி நகர்வதற்கான ஒருங்கிணைப்பு, மனதை கண்ட்ரோல் செய்யக்கூடிய வல்லமை இந்த ஸ்டன் ஸ்டோன் அவர்களுக்கு கொடுக்கும். வியாபாரம், தொழில், கலை இது போல துறையில் இருக்கவங்களுக்கு ஸ்டன் ஸ்டோனை பயன்படுத்துவதன் மூலம் எண்ணத்தையும் சிந்தனை ஒருநிலைப்படுத்தி அவர்கள் உன்னுணர்வை அதிகமாக தூண்டக்கூடிய வல்லமை இந்த ஸ்டன் ஸ்டோனுக்கு உண்டு. இந்த அளவுக்கு வல்லமையும் சக்தி வாய்ந்த சூரியகாந்த கல் அதே போல் போலியான சூரியகாந்த கல்லை உற்பத்தி செய்து விற்பதற்கும் வாய்ப்புண்டு. இதெல்லாம் நம்ம உண்மையான Sun Stone எது, டூப்ளிகேட்டான Sun Stone எது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். உண்மையான Sun Stone என்பது காப்பர் மிக்சிங்கான ஒரு தன்மையில் இருக்கும். மேலும் இதோட கலரானது ஆரஞ்சு, ரெட் அல்லது கோல்டு மிக்சிங் கலரில் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. மேலும் உண்மையான Sun Stone என்பது பார்ப்பதற்கு கொஞ்சம் காப்பர் டிரான்ஸ்பரண்டாக இருக்கும், ஓரளவுக்கு பளபளப்பாக இருக்கும். இதுவே டூப்ளிகேட்டான Sun Stone என்பது எப்படி இருக்கும் அப்படின்னா அதீதமான பளபளப்பாக இருக்கும், இயற்கைக்கு மாறான ஒரு தன்மையில் இருக்கும். இதுபோல் அமைப்பில் இருக்கக்கூடிய Sun Stone ஆனது டூப்ளிகேட் Sun Stone அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஆன்லைனில் கூட சன்ஸ்டோனை வாங்கி பயன்படுத்தலாம். சில Sun Stone வாங்கும்போது அதுக்கு சர்டிஃபிகேட்டோட தராங்க, அது இன்னும் நம்பகத்தன்மை வாய்ந்ததாக கருதப்படுது. ஒரு சிலருக்குலாம் அவங்க ராசிக்கு ஏற்ற மாதிரி நவரத்ன கற்களை பயன்படுத்துவாங்க. ஆனால் இந்த சன்ஸ்டோனை பொறுத்த வரைக்கும் யார் ஒன்றா பயன்படுத்தலாம். குறிப்பிட்ட இந்த ராசிக்காரர்கள் மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு கிடையாது, யார் ஒன்றா பயன்படுத்தலாம். அவ்வாறு பயன்படுத்தும் போது அவங்க வாழ்க்கையில் பல்வேறு விதமான நல்ல முன்னேற்றங்களும் நல்ல உயர்வுகளும் ஏற்படும். சூரிய பகவான் அவங்களுடைய ஜாதகத்தில் நீச்சிலோ அல்லது பகையாகவோ இருந்தார் அப்படின்னா சூரிய பகவானால் கிடைக்கக்கூடிய அனைத்து அருளும் ஆசியும் இந்த சன்ஸ்டோனை பயன்படுத்துவதன் மூலம் அவங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். இந்த சன்ஸ்டோனை நீங்கள் தினமும் கையிலேயோ அல்லது பர்ஸ்லேயோ வச்சுட்டு இருக்கணும் கூட அவசியம் கிடையாது. முக்கியமான ஒரு விஷயம் செய்ய போறீங்க, முக்கியமான ஒரு முடிவு எடுக்க போறீங்க அப்படின்னா அந்த தினங்களில் இந்த சன்ஸ்டோனை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆன்மீக பணியில் நீங்கள் ஈடுபட போறீங்க அப்படின்னா தியானம், மெடிடேஷன், இறைப்பணி, இறை பயணம் நீங்கள் செய்ய போறீங்க அப்படின்னா அதுபோல நேரங்களை நீங்கள் சன்ஸ்டோனை பயன்படுத்தலாம். மேலும் குறிப்பிட்ட ஒரு லட்சியத்தை நீங்கள் அடைவதற்கு கடுமையாக முயற்சி செஞ்சுட்டு இருக்கும்போது வேறு எந்தவித எக்ஸ்டர்னல் மற்றும் இன்டர்னல் பிரச்சனையால் நான் பாதிக்கப்படக்கூடாது, எதிர்மறையான விஷயங்களுடைய லட்சியத்தை அடைவதற்கு தடையாக இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அதுபோல் மிகப்பெரிய லட்சியமுடைய நபர்கள் இந்த சன்ஸ்டோனை அந்த லட்சியம் அடையும் வரை நீங்கள் பயன்படுத்திட்டு வரீங்க அப்படின்னா நிச்சயமாக எந்தவித தடையும் இல்லாமல் உங்களுடைய லட்சியத்தை சிறப்பாக நீங்கள் அடைய முடியும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே நீங்கள் சன்ஸ்டோனை பற்றி தெரிஞ்சிருந்தாலும் அல்லது சன்ஸ்டோனை பயன்படுத்திட்டு வரீங்க அப்படின்னாலும் உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படின்னு பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.